வரலாறு முக்கிய அம்சங்கள் பகுதிகளை கண்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம் அப்படின்னு சொல்லி எப்பவும் டாக்குமெண்ட்ரி பண்ணும்போது பண்ணுவேன். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கே தெரியும். எங்கேயோ ஒரு புதுசாக ஒரு இடத்துல நிற்கிறேன். அப்படிதானே? புதுசாக இருந்த இடம் தான், அடிக்கடி வந்த இடம் தான். அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நாங்கள் அடிக்கடி வந்து வரோம். அப்படி எந்த இடம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும்னா, சென்ட்ரல் டவுன் தென்காசியின் முக்கிய சொத்தான, அதாவது நெல்லை மாவட்டத்தின் தென்காசியை பிரித்தாலும் நாங்கள் இன்னும் நெல்லை மக்கள் தான். நெல்லையோட முக்கியமான சொத்தான இயற்கை எழில் கொஞ்சிற நெல்லைனாலே அந்த ஞாபகம் வரும் குற்றாலம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் இருக்கும். இந்த குற்றாலம் மொத்தம் நிறைய டைப்ஸ் ஆஃப் குற்றாலம் இருக்குது. இந்த வீடியோ நான் எதுக்காக பண்ணுறேன்னா, ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பண்ணுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு வந்து இப்போ வந்து ஐயப்ப சீசன் போயிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். கார்த்திகை மாதம் ஐயப்ப சீசன் வந்து இப்போ சபரிமலையில் போயிட்டு இருக்கு. நிறைய ஐயப்ப பக்தர்கள் வந்து தொடர்ந்து வந்து குற்றாலத்துக்கு வந்து ஐயப்ப கோயிலுக்கு போயிட்டு குற்றாலத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய வெளி மாவட்ட மக்கள் தான் நிறைய வராங்க. இன்னைக்கு நாங்கள் நேரில் கண்ட அனுபவம் என்னன்னா, அவங்க வந்து குற்றாலம் அப்படின்னாலே மெயின் குற்றாலம் மட்டும் தான் கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் கூட்டம் அதிகமான நிலையில இருக்கு. ஆனால் இங்கே வந்து நிறைய குற்றாலங்கள் இருக்கு. மெயின் அருவி, புலியருவி, ஐந்தருவி, பழைய அருவி, சிற்றருவி, பாலருவி அப்படிங்கிற நிறைய குற்றாலங்கள் இருக்குது. எல்லா பக்கமும் தண்ணி விழுகுது, எல்லா பக்கமும் காவல்துறை அவங்களை குளிக்கிறதுக்கு அலோவ் பண்றாங்க. ஆனால் அவங்க வந்து மெயின் அருவி தான் ஒரு இருக்கிறது, ஒரு அருவி தான் நினைச்சி தொடர்ந்து அங்கெல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. அதனால அங்க நிறைய மக்கள் வெள்ளம் கூடுது. ஆனா இங்க பாருங்க, ஐந்தருவி நிக்கிறோம். இது இங்கேயும் ஐயப்ப பக்தர்கள் ஒரு சில பேர் இங்க வந்து குளிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப கூட்டம் கம்மியா இருக்கு. ஆனா தண்ணீர் ஆர்ப்பரிச்சு வந்துட்டு இருக்கு. கூட்டம் ரொம்பவே கம்மியா இருக்கு. இது எங்களுக்கு ஒரு காவல்துறை நண்பர் ஒருத்தர் அங்க வந்து சொன்னாரு, இந்த மாதிரி ஐந்தருவியில கூட்டம் கம்மியா தான் இருக்கு, அங்க போய் குளிங்க அப்படின்னு. ஆல்ரெடி மெயின் ஏரியால குளிச்சுட்டு தான் இருந்தோம். அப்பதான் சொன்னாரு, இந்த மாதிரி ஐந்தருவியில கம்மியா இருக்கு, அங்க போய் குளிக்க வேண்டியதுன்னு ஒவ்வொருத்தரையா சொல்றாரு. போற வர சுற்றுலா பயணிகள், அதாவது ஐயப்ப பக்தர்கள் சொல்றாரு. ஆனா அவங்களுக்கு என்ன புரியல. நம்ம லோக்கலுங்கிறதால நமக்கு புரிஞ்சுது. டக்குன்னு வந்து இங்க வந்து பார்த்தா இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயா இருந்துச்சு. அதனால தான் அந்த வீடியோ பண்றோம். சபரிமலைக்கே வந்துட்டு குற்றாலம் வர ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். குற்றாலங்கிறது ஒரு குற்றாலம் கிடையாது, பல கிளைகளா இருக்குது. அதுல எல்லா கிளைகளையும் தண்ணி விழுது. எல்லா கிளைகளும் அங்கங்க நடக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப, காலநிலை சூழ்நிலைக்கு ஏற்ப தடைகள் போடப்படும். அந்த தடை போடலன்னா நீங்க வேற குற்றாலம் போய் குளிக்கலாம். மெயின் ஏரியால மொத்தமா ஆர்ப்பரி குமியாதீங்க. அதனால வந்து நிறைய தள்ளுமுள்ளு ஏற்படுது. காவல்துறை வந்து தொடர்ந்து வந்து பாதுகாப்பு பணிகளை ஈடுபட்டு சுற்றுலா பயணிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சுற்றுலா பயணிகள் வந்து இவங்க நல்லபடியா வந்து அவங்கள வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு குற்றாலத்தோட ரூல்ஸ் தெரியல. ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் வெளி மாவட்ட மக்களுங்கிறதால நிறைய பேருக்கு ரூல்ஸ் தெரியல. அந்த ரூல்ஸ் எல்லாம் காவல்துறை தொடர்ந்து வந்து மைக்கு மூலமா ஒளிபரப்பு பண்ணிட்டே இருக்காங்க. ஒருத்தர் சோப்பு தேய்ச்சி குளிச்சாரு. குற்றாலத்துல வந்து சோப்பு தேய்ச்சி குளிக்கக்கூடாது, ஆயில் மசாஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் முன்னாடியே தடை போட்டிருக்காங்க. ஆனா அங்க மேலூரில் பாத்தீங்கன்னா ஒருத்தர் சோப்பு தேய்ச்சி குளிச்சாரு. அவர் வந்து காவல்துறை வசம் ஒப்படைச்சாங்க. அதனால வந்து குற்றாலத்துக்கு வரும்படி இந்த வெளியூர்ல இருந்து வர ஐயப்ப பக்தர்கள் குற்றாலத்துல என்னென்ன விதிமுறைகள் ஃபாலோ பண்ணப்படுகிறத கவனமா கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துட்டு அந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணுங்க. சந்தோஷமா வந்துட்டு போங்க. சாமியே சரணம் ஐயப்போ.